வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் மகர ராசி அன்பர்களே இந்த சுக்கரனால என்ன பலன் சுக்கரன் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா அந்த பனிரெண்டாம் இடத்திலிருந்து வருகின்ற கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி அதாவது இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உங்க ராசியிலே வந்து அமரப்போகிறார் அப்போ உங்க ராசியில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வார் சுக்கரன் என்பது இந்த மகர ராசி ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ஏன் கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவன் அதாவது ஐந்தாம் அதிபதியாக பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதியாகவும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரம் அதாவது தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் உங்க ராசியிலேயே வந்து அமரப்போகிறார் அப்போ என்ன உங்களுக்கு நல்லவைகள் நல்ல மனது எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் அத்தனையும் போக்கும் எதிர்மறை எண்ணங்கள் விலகும் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது மனதில் இருந்து வந்த அந்த அழுத்தம் பிரஷர் அப்படிங்கிறது விடுதலையாக கூடிய தன்மை ஏன்னா சுக்குரனுங்கிறதே ஒரு நல்ல ஒரு கிரகம்தான் அந்த சுக்குரன் உங்க ராசியில் வந்து அமர்வது அது குறிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் கடவுளினுடைய அனுகிரகம் குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு எதிர்மறை எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்த மகர ராசி இப்போ இப்ப பாசிட்டிவ் எண்ணங்கள் வரும் எதையும் சாதிக்கலாம் அதாவது ஒரு சுறுசுறுப்பு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த சுக்கர பயிற்சியானது அமைய இருக்கிறது அதுவும் குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது இரண்டு சுப கிரகங்களினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு படும்போது நினைத்தது சாதிக்கக்கூடிய தன்மை அதாவது லக்னம் ராசி நன்றாக இருந்து விட்டாலே எல்லாமே அதாவது என்ன சொல்றது அந்த மாதம் அந்த டைம் அந்த நிகழ்வுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வாகவே அமைந்துவிடும் எதை தொட்டாலும் அது வெற்றி அப்படிங்கிற அமைப்பு சந்தோஷம் சுக்கரனுங்கிறது என்ன உங்களுடைய மனைவியினால் உங்களுக்கு சந்தோஷம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது அப்போ உங்களுடைய லக்னம் நன்றாக இருக்கும்போது பெரிய மனிதர்களினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் கடவுளினுடைய ஆதரவு தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு குலதெய்வத்துக்கு சென்று வழிபடக்கூடிய பாக்கியம் சமூகத்துக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அமைப்பு சமூகத்தில் இன்னார் இவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய பதவி பட்டம் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அதே சமயத்தில் அந்த சுக்கரனுங்கிறது உங்களுக்கு அஞ்சுக்குரியவன் பூர்வம் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு ஓடி அந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்களை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் எடுத்துக்கலாம் அப்போ ஒரு பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு என்ன பாக பிரச்சனை சொத்து பிரச்சனை அந்த உறவுகள் உங்களுடைய மற்றவர்கள் சொந்த பந்தங்களோடு இருக்கக்கூடிய சில வகை பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் தீர்த்து அது சுமூகமாக முடித்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயிற்சியாகவே இந்த மகர ராசினருக்கு நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம் குல தெய்வத்தின் வழிபாடு நல்லா இருக்கும் உங்களுக்கு கடவுளினுடைய ஆணை அதாவது தெய்வ சக்தி அனுகூலம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் குல தெய்வத்தை சென்று வழிபடக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அது அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகளை சொல்லக்கூடிய இடம் அப்போ அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார் ஐந்தாம் அதிபதி உங்க ராசியில இருக்கு அப்போ குழந்தை ஸ்தானத்தில் குழந்தை காரகன் குரு அமர்ந்து அந்த குழந்தை காரகனான குரு பக அதாவது சுக்கர பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்போது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது நினைத்த காரியங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக எடுக்கக்கூடிய முயற்சி சக்சஸ் ஆகும் அப்படின்னு அர்த்தம் அப்போ என்ன குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கப் போகிறது இதன் மூலமாக குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கலையப் போகிறது குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த சுக்கர பயிற்சி அமைய இருக்குன்னு சொல்லலாம் அதே சமயத்தில் பதவி அஞ்சாம் இடம் என்பது பதவியை குடிக்கக்கூடிய ஒரு இடம் பதவி கிடைக்கும் பட்டம் கிடைக்கும் புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை எதில் வேணா எடுத்துக்கலாம் தொழிலாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் எதில் வேணா எடுத்துக்கலாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் குழந்தைகளினுடைய படிப்பு பிரதமாக அதாவது குழந்தையினுடைய படிப்பு என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அது அந்த லைன்ல போகக்கூடிய அமைப்பு வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாட்டுல போய் படிக்கணுமோ இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அப்போ குழந்தைகள் நலன் நன்றாக இருக்கும் குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்கும் குழந்தைகள் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கிறது அதே சுக்கர பகவான் தான் பத்துக்குரியவன் தொழிற்தானத்தின் அதிபதி அவர் தனக்கு அதாவது நான்காம் இடம் பத்துக்கு நான்காம் இடத்துல உங்க ராசிலேயே உட்காந்துருக்கார் அப்போ தொழிலை ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணும் தொழிலை ஏதாவது ஒரு விரிவுபடுத்தணும் தொழிலை பற்றிய என்ன ஓட்டங்கள் சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ தொழில் இப்போ ஏதோ ஒரு தொழில் இருக்கிறோம் அந்த தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணுவது என்ன டெக்னாலஜியை புகுத்துவது எந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் பகுத்தா நாம திறம்பட செய்ய முடியும் அதன் மூலமாக லாபங்களை அனுபவிக்க முடியும் அந்த இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் ரிலேட்டடான அந்த தன்மைகள் இந்த காலகட்டம் இருக்கும் தொழில் ரீதியாக உங்க என்ன ஓட்டங்களை கொடுத்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் வேலையாக இருந்தாலும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் மாற்றம் கிடைக்கும் ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய மகராசி என்பவர்கள் நீங்கள் நினைத்தவாறு உங்க முயற்சியாலும் உங்களுடைய எண்ணத்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளாலும் திருப்திகரமாக அமையக்கூடிய தொழில் வேலை வியாபாரம் அனைத்திலும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல சுக்கர பயிற்சியாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் பத்தாம் இடம் என்பது மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய இடம் பட்டம் பதவி புகழ் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய தொழிலினால் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய சில வருமானத்தை அதில் ஒரு சிறு பகுதியாவது தர்ம காரியங்களில் செயல்படுத்த வேண்டும் ஈடுபடுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக மகராசி என்பதற்கு தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி தர்ம காரியங்களில் செய்து அதன் மூலமாக புகழை பெற சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எந்த கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி கலை சம்பந்தப்பட்ட துறை ஆறாம் இடத்துக்கு அது பனிரெண்டாம் இடம் அல்லவா அப்போ புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய மகராசி என்பவர்களுக்கு வளர்ச்சியையும் அனுகூலத்தை தரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அஞ்சாம் இடம் என்பது விளையாட்டுத் துறையை குறிக்கக்கூடியது ஐந்தாம் இடம் என்பது மேபி அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும் வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உறுதுண இருப்பார்கள் அந்நிய மொழி வேற ஜாதி வேற மொழி வேற இனம் சார்ந்தவர்கள் மூலமாக இந்த காலகட்டம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன்ங்கிறது யாரு கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா அவங்க ராசியில இருக்க கணவன் மனைவி மேல அன்பு பாசம் பதிவு அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும் கொஞ்சம் அப்படியே ரெண்டு பேர் கருத்து வேறுபாடு இருந்தவங்க கூட என்னுடைய கணவன் தான் என்னுடைய மனைவிதான் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றி இரண்டு பேரும் ஒன்றிணைந்து அன்னோனியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் சுக்கரனுங்கிறது சொகுசுக்கு காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக வாங்கலாம் அது தடை ஏதும் இல்லை அதே சமயத்தில் வீடு வீட்டை குறிக்கக்கூடிய கிரகமும் அதே சுக்குரன் தான் அப்போது சுக்குரன் வீட்டை குறிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால அது உங்கள் ராசிலே இருக்கிறதுனால உங்கள் என்னப்படி வீடு அமையணும் என்னப்படி வீடு வாங்கணும் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அல்லது கட்டின வீட்டை வாங்கணும் அல்லது வீடை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ணத்தையும் அதற்கான இடத்தை வாங்கக்கூடிய யோகத்தையும் இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்தும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து துறையில் இருக்கக்கூடியவர்கள் திரைப்படம் சார்ந்த இயல் இசை இசை சம்பந்தப்பட்ட பாட்டு சம்பந்தப்பட்ட ஜவுளித்துறை சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த மாதிரி துறைகள் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சுக்கர பயிற்சியாகவே அமையும் அதே சமயத்தில் சுக்கரன் உங்கள் ராசியில் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார் ஏழாம் இடம் என்பது என்ன திருமணஸ்தானம் அப்போ திருமண வாய்ப்புகள் கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானம் திருமண வாய்ப்புகள் இருக்கும் தடைபட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கு திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும் திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் இருக்கிறது நீ உங்களுக்கு இப்ப ஒரு நல்ல தெய்வ வழிபாடுன்னு எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஒரு சுக்கரதேசை நடக்குதான்னு பாருங்கள் இல்லை சுக்கர புத்தி நடக்குதான்னு பாருங்க இப்படி சுக்கரதிசை புத்தி நடக்கின்றவர்கள் இன்னும் ஒரு நல்ல அனுகூல மேன்மையை பெற அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடலாம் எங்க போகலாம் கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் அக்னீஸ்வரர் கோயிலில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவானை சென்று தரிசித்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகபோகங்களும் அமையும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது